நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி. சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர்.
இந்தியாவின் பொருளாதார தலைநகர் மும்பையில் நகரத்தார் விடுதி திறப்பு விழா கடந்த மார்ச் பதிமூன்றாம் தேதி அதிசிறப்புடன் நடைபெற்றது. அந்த நிகழ்வின் காணொளி தொகுப்பை வெளியிடுவதில் நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சி பெருமையடைகின்றது. பம்பாய் நகரத்தார் சமுதாய மற்றும் கலாச்சார சங்கம் சார்பில் மும்பை நகரத்தார் விடுதி திறப்பு விழா. சிறப்பு அழைப்பாளராக சிங்கப்பூர் அபிராமி ஜுவல்லரி உரிமையாளர் பழனியப்பன் மும்பை நகரத்தார் விடுதியை திறந்து வைத்தார். இதுபோன்ற நகரத்தார் சங்க நிகழ்வுகள், கோவில் கும்பாபிஷேகங்கள், திருவிழாக்கள், நமது படைப்புகள், நமது கலாச்சார விழாக்கள் ஆகியனவற்றை வீடியோ ஆவணப்படமாக்கி நமது நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சியில் வெளியிட எங்கள் நிறுவனத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும். அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பதம் பணிந்து பாரீர், பொய்யில்லை கண்ட உண்மை. நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும். அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பதம் பணிந்து பாரீர், பொய்யில்லை கண்ட உண்மை. நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே.
தனலட்சுமி, தானியலட்சுமி, சந்தானலட்சுமி, சௌபாகியலட்சுமி, வீரியலட்சுமி, விஜயலட்சுமி.
லக்ஷ்மி அன்னலக்ஷ்மி ஆதிலக்ஷ்மி வித்யாதி அஷ்ட ஐஸ்வர்ய மகாலட்சுமி நித்ய நிவாச நிரந்தர சித்தியர்த்தம். மகாமாதே ஸ்ரீபீठे சுரபூஜிதே சங்குச்சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. நமஸ்தே கருடாரூடே கோடாசுர பயங்கரி சர்வ பாப ஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. சர்வக்னி சர்வவரதே சர்வதுஷ்ட பயங்கரி சர்வதுக்க ஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. சித்தி புத்தி பிரதே தேவி புக்தி முக்தி.
ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. ஆழி படுக்கை கொண்டோனின் அருமை மருகா ஆடுகவே, ஊழி தாண்டி நிற்பானின் உத்தம செல்வா ஆடுகவே. வாழும் மனிதர் யாவருக்கும் வழிக்கு துணையாம் வேலவனே, ஆளும் கவலை ஓடிடவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே.
ஆடக பொன்னால் ஊஞ்சலிட்டு அதற்கு வயிற கயிறுமிட்டு கூடிடும் அடியாராட்டிடவே குமரா ஊஞ்சல் ஆடுகவே.
ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே.
ஆடக பொன்னால் ஊஞ்சல்லிட்டு அதற்கு வயிற கயிறுமிட்டு கூடிடும் அடியாராட்டிடவே குமரா ஊஞ்சல் ஆடுகவே.
ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே.
பாடுகள் குறைந்தே மாந்தரெல்லாம் பண்பாய் வாழ்ந்து உயர்ந்திடவே வாடிடும் பயிர்கள் வளம் பெறவே ஆடுக ஊஞ்சல்.
திரு பழனியப்ப செட்டியார் அவர்களுக்கு நமது சங்கத்தின் தலைவர் மரியாதை செய்கிறார்கள். அடுத்ததாக நமது அழைப்பை ஏற்று வந்திருக்கும் நமது டெல்லி கமிட்டியின் தலைவர் திரு ராமசாமி அவர்கள் மரியாதை செய்வார்கள். அவர்கள் ஐஏஎஸ் அவர்களை வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். நமது டெல்லி கமிட்டியின் தலைவர் திரு ராமசாமி அவர்கள் மரியாதை செய்வார்கள்.
இது வந்து மும்பை மரியாதை. அடுத்ததாக நம்ம சங்கத்தின் தலைவர் திரு பழனியப்பன் அவர்கள் அவர்களுக்கு பழ ராமசாமி அவர்களை மரியாதை செய்யுமாறு அழைக்கிறேன். அடுத்ததாக நம்ம சங்கத்தின் பில்டிங் கமிட்டியின் தலைவர் திரு எம் ஆர் ராமசாமி அவர்களுக்கு சிங்கப்பூர் அபிராமி ஜுவல்லர்ஸின் நிறுவனர் திரு பழனியப்ப செட்டியார் அவர்களை மரியாதை செய்யுமாறு அழைக்கிறேன். அடுத்ததாக நம்ம சங்கத்தின் செயலாளர் திரு ஏ ஆர் செல்லப்பன் அவர்களுக்கு தேவகோட்டை ராமநாதன் அவர்களை மரியாதை செய்யுமாறு அழைக்கிறேன். இதை நீங்கள் உங்களுக்கு கிடைத்த வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்ததாக நமது பெண்கள் மும்பை பெண் நகரத்தார் சங்கத்தின் பெண்கள் குழுவின் தலைவர் தலைவி அனுராதா மெய்யப்பன் அவர்களுக்கு மிஸ்ஸஸ் மீனால் மணிகண்டன் அவர்களை மரியாதை செய்யுமாறு அழைக்கின்றோம். வாசனக்குடி சுவாமிகள் அவர்களுக்கு மரியாதை செய்யுமாறு செல்லப்பன் செயலாளர் அவர்களை அழைக்கின்றேன்.